எல்லோருக்கும் வணக்கம். மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையினை பார்க்கலாம். சிறிய கதை. பாண்டவர்கள் அனைவரும் 12 ஆண்டுகள் காட்டிலேயே வாழ்ந்து முடித்தனர். 13வது வருடம், ஒரு வருடம் அவர்கள் அஞ்ஞான வாசம் இருக்க வேண்டும். அதாவது யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு காண்பதற்காக ஒரு முனிவர் வருகிறார். அந்த முனிவர் சொல்கிறார், நீங்களெல்லாம் ராஜாக்கள், நீங்கள் ராஜாக்களாக வாழ்ந்தவர்கள். ஆனால் நீங்கள் ஒளிந்த ஓரிடத்தில் யாரிடமாவது வேலை செய்து வாழ உங்களுக்கு தெரியாது. எனவே நான் சில அறிவுரைகளை உங்களுக்கு கூறுகிறேன் என்று அவர்களை போதிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 20 விஷயங்களை அவர் சொல்கிறார். அவை எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அது இந்த காலத்திற்கும் பொருந்திய ஒன்று. அதனால் தான் நான் இங்கே உங்களுக்கு அதை கூற விரும்புகிறேன். என்னவென்றால், உங்களை கேட்காமல் யாருக்கும் நீங்கள் அறிவுரை கூறாதீர்கள், ஆலோசனை கூறாதீர்கள். உங்களை யாரும் கேட்டால், உங்களிடம் ஆலோசனை கேட்டால் மட்டும் நீங்கள் ஆலோசனை கூற வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் ஆலோசனை கூறக்கூடாது என்று ஒரு புத்திமதியினை அந்த 5 பேருக்கும் அந்த முனிவர் கூறினார். இது உண்மைதான். நீங்கள் ஒரு இடத்தில் வேலை செய்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அதிகாரி, மேலதிகாரி ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார். அவர் செய்வது தவறாக தெரிந்தால் கூட நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். ஆனால் அவர் கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு இது எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டால் மட்டுமே நீங்கள் அதுக்கு அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்களே போய் சொன்னால் அது அநேகமாக அவருக்கு அது பிடிக்காது. அவர் செய்வதே தவறாக இருக்கலாம். நீங்கள் அதை தவறு என்று நீங்களாகவே முன் சென்று சுட்டி காட்டினால் நிச்சயமாக அது அவருக்கு பிடிக்காது. எனவே உங்களை கூப்பிட்டு கேட்டால் மட்டும் அவருக்கு ஆலோசனை கொடுங்கள். இல்லாவிட்டால் அமைதியாக இருந்துங்கள். நடப்பதை பார்த்து கொண்டு வேடிக்கை பாருங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.